ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். என் விடியலில் அவர் சத்தத்துக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். பாருங்க, ரெண்டு நாளாகமத்துல ஒரு வசனம் எப்படியாக இருக்கு, உன் கைகளின் பிரயாசத்துக்கு பலன் உண்டு. பாருங்க, நம்ம லைஃப்ல நிறைய பிரயாசம் இருக்கும், அநேக விதமான பிரயாசங்கள். உயர்வதற்கு, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு, நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு அநேக பிரயாசங்கள். அந்த பிரயாசங்களுக்கெல்லாம் பலன் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில உண்டுங்க. அதுல ஒரு நாளும் அந்த பலன் கிடைக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம நன்மை செஞ்சா நம்ம வாழ்க்கையில நன்மைக்கான பலன் உண்டு. தீமை செய்தோம் என்று சொன்னா தீமைக்கான பலனும் நம்ம வாழ்க்கையில உண்டு. இன்னைக்கு பாருங்க, நம்மளோட பிரயாசத்தை பார்க்குறோம். இந்த தேங்காய் பாருங்க, உரிக்கிறதுக்கு நிறைய வழிகள் உண்டு. சிலர் வந்து ஒரு குச்சி மாதிரி கம்பி மாதிரி நட்டி அதில் குத்தி அப்படி திறப்பாங்க. ஒரு சிலர் அருவா வச்சு அதை வெட்டி என்ன செய்வாங்க, திறப்பாங்க. இன்னும் பழைய ஒரு முறை ஒன்று இருக்கு. அந்த முறை வந்து இந்த தேங்காய் உடைக்கிறதுக்கான ஒரு ஒரு முறை ஒன்று இருக்கு. இப்படி நிறைய வகையான வழிமுறைகள் இருக்கு ஒரு அந்த தேங்காயை நம்ம வெளியே எடுப்பதற்கு. உங்களுடைய பிரயாசங்கள், நீங்க அடைய போற இலக்குகள், அது என்ன காரியமா இருந்தாலும் அதுக்கு நிறைய வழிகள் இருக்கும். அந்த வழிகள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமாக நீங்க அடைய வேண்டிய இலக்கை அடைவதற்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அதனால நம்மளோட இலக்கு பரலோகம் தான். அந்த பரலோகத்தை அடைவதற்கு என்னென்ன வழிகளோ அத்தனை வழிகளையும் பயன்படுத்தி பரலோகத்தை அடைய நம்ம பிரயாசப்பட வேண்டும். இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், மேன்மை, உயர்வு இதெல்லாம் சும்மா அங்கே வேஸ்ட், ஒன்றும் இல்லாமல் போயிடும். நம்ம நோக்கம் சரியாய் பரலோகத்தில் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாய் அதை அடைய கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வார். இப்போ நம்ம இந்த தேங்காய் அடையிறதுக்கு என்ன வழிகள் என்பதை நம்ம பார்ப்போம். பாருங்க, இது ஒரு பழைய காலத்து முறை நினைக்கிறேன். இந்த தேங்காய் கீழே வச்சுங்க, ஒரு நல்ல ஒரு கல்லை, நல்ல வெயிட்டான ஒரு கல்லை ஒன்று கையில் எடுத்து இப்படி போட்டீங்கன்னா, இவங்க பக்கத்துல காமிங்க, இந்த தேங்காய் இப்படி அழகாக உடைஞ்சிரும். இன்னொரு போர்டு போட்டா இந்த தேங்காய் சரியாயிடும். இப்படிதான் இந்த தேங்காய் நம்ம என்ன செய்யணுங்க, வெளியே இருக்கும். God bless you. Amen.